இந்த எகிப்து தேசமும் அதன் அதிபதி பார்வோனும் ஃபிர் அவன் அவருக்கு பேர் கொடுத்திருக்காரு. முஸ்லிம்களின் பொய்க்கடவுள் அல்லாவுக்கு விரோதி என முகமது குர்ஆனில் பொய் அளந்துள்ளார். அன்னைக்கு அன்னைக்கு உங்க முஸ்லிம்ஸ் தான். இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தது உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு என்ற அல்லா என குர்ஆன் பொய் கூறுகிறது. இஸ்ரவேலருக்கு தவ்ராத் என்ற பழைய ஏற்பாட்டு பைபிளை நியாயப்பிரமாணம் அல்லா என்ற உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு கொடுத்தார் என முகமது குர்ஆனில் பொய் கூறியுள்ளார். சகட்டு மேனைக்கு குர்ஆனில் பொய் கூறியிருக்கிறாரு. நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். சூரா பத்து தொண்ணூறு. மேலும் இஸ்ராயலின் சந்ததியினரை நாம் கடலை கடக்க வைத்தோம். இவர் தான் கடக்க வச்சாராம். உலகத்தின் அதிபதி பிசாசுன்னு நம்ம நாற்பத்தி நாலு வசனம் பார்த்துட்டோம், குர்ஆன் வசனம். பேய் வந்து அந்த பேய் வந்து இஸ்ரவேலரை காப்பாற்றி கொண்டு வந்தேன்னு இங்கே சூரா பத்து தொண்ணூறுல சொல்லுது. அப்பொழுது ஃபிர்அவனும் அவருடைய படைகளும் அளவு கடந்து கொடுமையும் பகைமையும் கொண்டு அவர்களை பின்தொடர்ந்தார்கள். அவனை மூழ்கடிக்க வேண்டிய நேரம் நெருங்கி அவன் மூழ்க ஆரம்பித்ததும் அவன் இஸ்ராயலின் சந்ததியினர் எந்த நாயன் மீது இசம் ஈமான் கொண்டார்களோ அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்று நானும் ஈமான் கொள்கிறேன். இன்னும் நான் அவனுக்கே மட்டும் வழிபடுபவர்களில் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று கூறினார். அந்த புழுகுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது. ஆமாம், அதில் கொஞ்சம் முதல்ல முதல்ல இந்த குரானை படிக்கும்போது எனக்கு என்னடான்னு அப்படியே அப்படியே இருக்கும் உணர்ச்சி. இப்போ வந்து பழகி போச்சு. குரான்னாலே அண்ட புழுகு. அது எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் போதோ அவ்வளோ எக்ஸ்ட்ரீம், எவ்வளோ அருவருப்பாக போகணுமோ அவ்வளோ அருவருப்பு, அது பழகிடுச்சு. பட் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ல. சூரா ஏழு நூற்றி முப்பத்தெட்டு. நாம் இஸ்ராயலின் சந்தனரை கட சந்ததியினரை கடலை கடந்து அழைத்து சென்ற போது முஸ்லீம் கிடையா அல்லா தான் கடந்து போனாராம். எங்க இது நடந்தது? இயேசு பிறக்கிறதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி நானூறு வருஷம், மன்னிச்சுக்கோங்க, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் மோசையோட காலத்தில் நடந்தது. முகமது பிறந்தது ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு. அவர் வந்து இப்படி கொடுக்குறாரா? இஸ்ராயலின் இஸ்ராயல்னா யூதர்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. யூதர்களை யாரு? முஸ்லீம்கள் கடவுள் கடந்து போச்சு. அப்போ ஏன் யூதர்களோட முஸ்லீம்கள் லடாய் போட்டுக்கிட்டு இருக்காங்க? இந்த ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா எல்லாம் மொத்த இஸ்லாமும் முகமது எல்லாம் போயின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. நாம் இஸ்ராயலின் சந்ததியினரை கடலை கடந்து, செங்கடலை கடந்து, எந்த கடல்னு சொல்லலை, அங்கே செங்கடல்னு கிளீனாக இருக்கு, கடலை கடந்து அழைத்து சென்ற போது தங்களுக்குரிய விக்கிரகங்களை ஆராதனை செய்து கொண்டிருந்த ஒரு கூட்டத்தார் அருகே அவர்கள் சென்றார்கள். உடனே அவர்கள், மூசாவே, அவர்களிடமிருந்தும் கடவுளை போல நமக்கும் நீங்கள் ஒரு கடவுளை ஆக்கி தருவீர்களா என்று வேண்டினார். நிச்சயமாக நீங்கள் ஒரு அறிவில்லாத கூட்டத்தாராக இருக்கிறீர்கள் என்று மூசா அவர்களிடம் கூறினார். மூசானா மோசே. அங்கேருந்து எடுத்து ரெண்டு பொண்ணுங்கன்னு விட்டு கும்பிட்டானுங்க. இவன் நாற்பது நாள் மலைக்கு ஏறி போகும்போது தேவனோட சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவனை ரெண்டு பொண்ணுங்கன்னு கும்பிட்டானுங்க. பொண்ணு கண்ணு குட்டிய அதை எடுத்து காப்பி பண்ணி இப்படி ஃப்ராடு. ஆமாம், பொய்னா பொய், காப்பி. ஆமாம், அது திருட்டுன்னு இருக்குது, பிளேஜரிசம். இது வந்து இதுக்கு பேர் திருட்டு குற்றம், பிளேஜரிசம். சூரா பத்து எழுபத்தஞ்சு.
இதன் பின்னர் மூசாவையும் ஹாரூனையும், ஹாரூன்னா ஆரோன், ஃபிர்அவனிடமும், ஃபிர்அவன்னா பார்வோன், அவன் தலைவர்களிடமும் நம்முடைய அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம். ஆனால் இவர்களும் ஆணவம் கொண்டு குற்றவாளிகளான மக்களாவே ஆனார்கள். என்னதான் சொல்றாருன்னு உங்களுக்கு புரியாது. இங்கே Moses and Aaron and Pharaoh அப்படிங்கிறது இங்கிலீஷில் க்ளீனாக வந்துருச்சு. ஏமாத்தல முடியாது, அதெல்லாம் இல்லைன்னு ஏமாற்ற முடியாது. சூரா பத்து எண்பத்தேழு. ஆகவே மூசாவுக்கும் அவருடைய சகோதரருக்கும் நீங்கள் இருவரும் உங்கள் சமுதாயத்துக்காக பட்டினத்தின் வீடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீடுகளையே பள்ளிகளாக கிப்லாவாக ஆக்கி அவற்றில் தவறாமல் தொழுகையை நிலைநிறுத்துங்கள். மேலும் நம்பிக்கை கொண்டவர்கள் நற்செய்திகளையும் கூறுவாய் என்று வகி அறிவித்தோம். இவர் யார் வகி அறிவிக்க? இவர் பிறந்தது கிபி அறுநூத்தி பத்து. அதாவது பொய்யில உச்சக்கட்டம். நல்ல அந்த பழைய ஏற்பாட்டில் அந்த பிரசங்கம் பண்ணுறதுக்கு அந்த கேள்வியே கிடையாது. ஏன்னா பைபிள், இந்த பைபிள், அந்த பைபிள் அவங்களுடையது, வரலாறு அவங்களுடையது, தேவன் அவர்களுடையவர், நியாயப்பிரமாணம் அவர்களுடையது, பரலோகம் அவர்களுடையது. அதனால் அங்கே இந்த இந்த ப்ரீச்சிங்லாம் கிடையாது. வருஷத்துக்கு மூணு தடவை தேவ சந்நிதிக்கு வரணும், அந்த நியாயப்பிரமாணத்தை எடுத்து படித்து காமிப்பாங்க ஆசாரியர்கள், அவ்வளோதான். ஆமாம், அதை பின்பற்ற அளவுக்கு பின்பற்றணும். ஆமாம், இது பழைய ஏற்பாடு நமக்கும் கிடையாது, அரபியர்களுக்கும் கிடையாது, யார் ப யூதர்களை தவிர யாருக்கும் கிடையாது. டோட்டலி இது பொய். சூரா நாற்பத்தைந்து பதினாறு. நிச்சயமாக நாம் இஸ்ரவேலின் சந்ததியினருக்கு வேதத்தையும் அதிகாரத்தையும் நூப்பத்தையும் கொடுத்தோம். நூப்பம்னா ப்ராஃபட்டிக், ப்ராஃப அதாவது தீர்க்க தரிசனம் வர தீர்க்க தரிசிகளை அவர்களுக்கு மனமான உணவு வசதிகளையும் கொடுத்தோம். அன்றியும் அகிலத்தாரில் அவர்களை மேன்மையாக்கினோம். பேய் தான் ஆக்குச்சின்னா நான் இஸ்லாமியுடைய தேவன் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் குரான்லேருந்து உலகத்தின் அதிபதிங்கிற பேய் பேய் தான் இஸ்ரவேலரை வந்து ஆசீர்வதிச்சுன்னு நாற்பத்தஞ்சு சூரா நாற்பத்தஞ்சில் கதை இது. ஆமாம், சூரா இருபது எண்பது. இது இப்போ இருபது நம்ம பாருங்க எத்தனை சூறாலேருந்து வருது பாருங்க. சூரா இருபது எண்பது. இஸ்ராயலின் சந்ததிகளே, நிச்சயமாக நாம் உங்களை உங்களுடைய எதிரிகளிலிருந்து காப்பாற்றி தூர் என்னும் மலையின் வலது பாகம் வந்தால் உங்களுக்கு தவராத்தை தருவதாக வாக்களித்து உணவு கிடைக்காத பாலைவனத்தில் உங்களுக்கு மண்ணு சல்வாவையும் சல்வாவையும் இறக்கி வைத்தோம். அப்படின்னா மன்னா அண்ட் குயில் கொடுத்தாராம். இது இதை மாதிரி பைபிளில் ஒன்றுமே கிடையாது. இஷ்டத்துக்கு நூற்றி பதினாலு சூறாலி இங்கிட்டு அங்கிட்டு போட்டு எழுதியிருக்காங்க. இதை பைபிள்ல இருந்து காப்பி அப்போ தான் அவருக்கு டிரான்ஸ்லேஷன் கிடைச்சது போல தெரியுது, எழுதியாச்சு. பொய்ய நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இதில் ஒரு சின்ன பகுதி அங்கே பழைய ஏற்பாட்டில் இருக்குது, அதுலேருந்து காப்பி எடுத்து மாற்றிருக்காங்க. சூரா பதினேழு ரெண்டு. இன்னும் நாம் மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம். இவர் தான் பழைய ஏற்பாட்டு வேதத்தை மோசே, மோசேக்கு யாரு? இஸ்ரவேலருக்கு கொடுத்தாரு, யூதர்களுக்கு. நாம் அதை இஸ்ரவேலின் சந்ததிக்கு வழிகாட்டியாக ஆக்கி என்னை என்று வேறு எவரையும் நீங்கள் பாதுகாவலராக ஆக்கி கொள்ளாதீர்கள் என கட்டளையிட்டோம். பேயத்தான் கும்பிடணும்னு பேய் வந்து கட்டளை போட்டதான் இங்கே சொல்றாரு. சூரா பதினேழு. எகைன் வரிசையா எத்தனை சூறாவும் சேர்த்துக்கிட்டாங்க அதிகாரத்திலையும். பேய் தான் சொல்லிச்சுங்கிறாரு.
உலகத்தின் அதிபதி பேய்ங்கிறது நமக்கு தெரியும். அந்த பேய் இயேசுக்கிட்டே எதிர வந்து நின்றுச்சு. அந்த பேய் நான் கொடுத்தேன்னு சொல்லுதான், அதை நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வெளியரங்கம் ஆயிடுச்சு. சூரா முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு. நிச்சயமாக நாம் மூசாவுக்கு அவ்வேதத்தை கொடுத்தோம், எனவே அவர் அதை பெற்றதை பற்றி சந்தேகப்படாதீர். நாம் இதனை இஸ்ராயலின் சந்ததிக்கு வழிகாட்டியாக ஆக்கினோம். அப்படின்னா அல்லா தான், இது முப்பத்தி ரெண்டாவது சூரா அதிகாரம், அல்லா தான் இஸ்ரவேலுக்கு வேதத்தை கொடுத்தாருன்னா இப்போ ஏன் ஐயா நீங்கள் போய் ஹமாஸ் இஸ்ரவேலரோட போராடிக்கிட்டு இருக்கீங்க? அது எந்த கணக்கில் வருது? இந்த கணக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? குரான்லேருந்து சொல்ல முடியுமா? இல்லைன்னா பைபிள்லேருந்து சொல்ல முடியுமா? பைபிள்லேருந்து க்ளீனாக சொல்ல முடியும். பெலிஸ்தியருங்கிற கூட்டம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக இருந்தது. நீங்கள் பெலிஸ்தியர் கூட்டம் தான் முஸ்லீம்ஸு. இது எங்கே இங்கே இவர் அல்லாங்கிற அந்த இஸ்லாமிய தேவன் மூசாவுக்கு வேதத்தை எப்படி கொடுக்க முடியும்? இஸ்ராயலின் சந்ததிக்கு எப்படி வழிகாட்டி கொடுக்க முடியும்? பேய் வழிகாட்ட முடியுமா இஸ்ரவேலுக்கு? கதை கப்சா விட்டுருக்கு. சூரா நாற்பது ஐம்பத்தி மூணு. நிச்சயமாக மூசாவுக்கு நேர்வழி காட்டும் வேதத்தை நாம் அளித்தோம், அன்றியும் இஸ்ராயலின் சந்ததியினர் வேதத்துக்கு வாரிசாக்கினோம். பேய் வந்து இஸ்ரவேலுக்கு பைபிள் கொடுத்து வேதத்தை கொடுத்து அந்த நம்ம கையில் இருக்குமே இந்த வேதத்தை இஸ்ரவேலருக்கு, இந்த பழைய ஏற்பாட்டு வேதத்தை பேய்ங்கிற முக பேய்ங்கிற அந்த முஸ்லிம்களின் தேவன் அல்லாங்கிற உலகத்தின் அதிபதி கொடுத்துச்சான். அப்படி கொடுத்துச்சுன்னா எங்கய்யா உங்க குரான்ல, அவர் கொடுத்த குரான்ல இந்த தவ்ராத்து எங்க இருக்கு? அப்புறம் போய் பைபிளை போய் பாருப்பாங்க. பைபிள் எபிரேயர் மொழியில் எழுதப்பட்ட யூதர்களுடைய வேதம், அது தொடக்கூட கூடாது. ஆமாம், டோட்டல் பொய். சூரா ரெண்டு நாற்பது, மறுபடியும் இங்கே ரெண்டுக்கு வந்திருக்கோம் பாருங்க. சூரா ரெண்டு பெருசுன்னு சொல்லுவாங்க, இங்க இருக்கு பாருங்க. இஸ்ராயலின் சந்ததியினரே, நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடையை நினைவு கூறுங்கள். பேய் கொடுத்துச்சான். நீங்கள் என் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், நான் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றேன். மேலும் மேலும் நீங்கள் வேறொருக்கும் அஞ்சாது எனக்கே அஞ்சுவீர்களாக. இப்படி அல்லாஹ் சொன்னாராம். கிமு ஆயிரத்தி நானூறுல கிபி ரெண்டு அறுநூத்தி பத்துல பிறந்து இவர் இப்படி எழுதினாராம். இப்போ யூதர்களும் முஸ்லீம்களும் சண்டை போட்டுப்பாங்களா? அது எந்த கணக்கில் வருதுன்னு அவரை தான் கேட்கணும். சூரா பத்து தொண்ணூத்தி மூணு, அகைன் வேற ஒரு அதிகாரம். நிச்சயமாக நாம் இஸ்ராயலின் சந்ததியினரை தகுந்த இருப்பிடத்தில் இருத்தி நல்ல உணவுகளையும் கொடுத்து வந்தோம். அதாவது ஒரு உடஞ்ச ரெக்கார்டு மாதிரி அப்படியே கப்சா வந்து வேற வேற அதிகாரத்துல. எனினும் உண்மையான ஞானம் அவர்களிடத்தில் அவர்களிடம் வரும் வரையில் அவர்கள் மாறுபாடு செய்யவில்லை. நிச்சயமாக உம் இறைவன் அவர்கள் எது பற்றி மாறுபாடு செய்து கொண்டிருக்கிறார்களோ அது விஷயத்தில் இறுதி நாளில் அவர்களிடையே தீர்ப்பளிப்பார். உளறி இருக்கார், ஒன்றும் புரியாம உளறி இருக்கிறார். சூரா ரெண்டு எண்பத்தி மூணு. இன்னும் நினைவு கூறுங்கள், நாம் யக்கூப் என்ற யாக்கோப், அது பிராக்கெட்ல போட்டுக்கிட்டாங்க, இஸ்ராயல் மக்களிடத்தில் அல்லாவை தவிர வேறு எவரையும் எதனையும் நீங்கள் வணங்கக்கூடாது. உங்கள் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் மஸ்கீன்களாக ஏழைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். மனிதர்களிடம் அழகானதை பேசுங்கள். மேலும் தொழுகையை முறையாக கடைபிடித்து வாருங்கள். ஜகாத்தை ஒழுங்காக கொடுத்து வாருங்கள் என்று உறுதிமொழியை வாங்கினோம். ஆனால் உங்களில் சிலரை தவிர மற்ற யாவரும் உறுதிமொழியை நிறைவேற்றாமல் அதிலிருந்து புரண்டு விட்டீர்கள். இன்னும் நீங்கள் புறக்கணித்தவர்களாகவே இருக்கிறீர்கள். உளறி இருக்கிறாரு, பேய் வந்து உளறி இருக்கு. இது எதுவும் கிடையாது.
சூரா ரெண்டு அறுபது. மூசா தம் சமூகத்தாருக்காக தண்ணீர் வேண்டி பிரார்த்தித்த போது, தம் சமூகம்னா யூதர்களுக்காக, யூத இப்போ வந்து இந்த ரெண்டாவது அதிகாரம் இந்த வசனங்கள் எல்லாம் பார்த்தா குரான் வந்து யூதர்களுடைய வேதம் அப்படின்னு சொல்லுது. குரான் யூதர்களுடைய வேதமா? அவர் கிளீனாக சொல்றாரு, இது வந்து அரபி மக்களுக்குன்னு சொல்றாரு. ஸோ ஒரு பக்கம் இது யூதர்களின் வேதம் பாரு, இன்னொரு பக்கம் வேற பாட்டு, அரபியர்களே இது உங்களுக்காக சுத்த அரபி மொழியில உங்களுக்கு எழுதப்பட்டது. அரபி மக்களுக்கு நீங்கள் உங்களுக்கு புரியலைன்னு சொன்னனால, பழைய ஏற்பாட்டு வேதம் கிறிஸ்தவர்கள் வேதம் புரியலைனால உங்களுக்கு ஒரு புது வேதத்தை அரபி மொழியில பிராண்ட் நியூவாக எழுதி கொடுத்துருக்கேன்னு நல்லா சொல்லியிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுல அதிகாரத்துல எங்க அங்கே வேற. இதை ஏற்கனவே நம்ம ஆய்வு பண்ணியிருக்கிறோம். சூரா ரெண்டு அறுபது. மூசா தம் சமூகத்திற்காக தண்ணீர் வேண்டி பிரார்த்தித்த போது உமது கைத்தடியால் அப்பாறையில் அடிப்பீராக என நாம் கூறினோம். அதிலிருந்து பனிரெண்டு நீர் ஊற்றுக்கள் பொங்கி எழுந்தன. ஒவ்வொரு கூட்டத்தினரும் அவரவர் குடிநீர் துறையை நன்கு அறிந்து கொண்டனர். Allah அருளிய ஆகாரத்திலிருந்து உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரியாதீர்களே என நாம் கூறினோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். பொய்க்கு அப்படியே அழகா ஒரு ஒரு நீளமாக போட்டு கொடுத்துருக்காரு.